வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் தான் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
காயிலும் இருக்கு.
எங்கள் அம்மா கோலம் போடுறாங்க பாருங்க. அந்த கோலம் அங்கே போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. நோட்டு மறந்து போயிட்டாங்கன்னா இதில் பார்த்துக்குவாங்க. பார்த்து பார்த்துக்கிட்டு தான் அங்கே போடுறது. இங்கே வந்து தம்பி, கர்சின், அப்பா எல்லாருமே வந்து குளிச்சுட்டு காலையிலேயே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவங்க கூட ஹரியும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கான். கர்சினே போட்டுக்கு வர பட்டை. ம் ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு பட்டையெல்லாம் போட்டுட்டு வந்துட்டாங்க. கர்சின் சட்டையில எல்லாம் போட்டிருக்க. ஆத்தா கோலம் போடுறத ரெண்டு பேரும் வந்து வேடிக்கை பார்க்குறாங்க. பாருங்க, அம்மா வந்து கோலம் மட்டும் முடிச்சிட்டாங்க. ரங்கோலி.
இன்னொரு இது இருக்கு, அது விடலை.
அம்மாவோட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆரங்கள் ஆரங்கள்.
வீட்டில் கோலம் போட்டேன். கோலம் போட்டுக்கிட்டு இப்போ கோயிலுக்கு கூட்டி கோயிலில் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆத்தா வந்து எல்லா சைடும் கோலம் போட்டாங்க.
இங்கே
நந்தினி பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து குளிச்சுட்டு அடுப்பு மேடையெல்லாம் வந்து தொடச்சிட்டு இருக்குது. தருவான் தருவான். அம்மா வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்கிறாங்க. கழுவிட்டு அப்படியே தண்ணி பிடிச்சிட வேண்டியதுதான்.
மாமியா வீட்டுல இருக்கு, மருமக யானங்கள் உரம் பாருங்க. அது எனக்கு மாமியா, நான் அதுக்கு மருமக.
பாருங்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து டிஃபன் செய்ய ஆரம்பிச்சாச்சு. இப்போ காலையிலேயே வந்து இட்லி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். நந்தினி தான் வந்து இன்னைக்கு டிஃபன் செய்யுது. நான் வந்து சட்னிக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ நந்தினி வந்து இட்லி ஊற்றிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து கார சட்னி ஒன்றும், அப்புறம் வந்து கொத்தமல்லி சட்னி, ரெண்டு சட்னி இப்போ செய்ய போகிறோம். சாமி என்ன சாமி பண்ணுறீங்க? பாருங்க, ஆவி பறக்கும் இட்லி ரெடி ஆயிட்டு சுட சுட இருக்கு. அது கூட ரெண்டு வகையான சட்னி ரெடி ஆயிட்டு இப்போ வந்து சாப்பாடு கொடுத்துடலாம். யாருக்கு? உனக்கு கிடையாது. என்னடா இது சாக்லேட்டா? நேற்றுலேருந்து சாக்லேட்டா சாப்பிட்டுட்டு இருக்க. தம்பி ரெண்டு பேரும் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹரி பாப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. ஏய் காட்டு, எல்லாம் பெரிய மீனாக இருக்க, நறுவ மீன். பாருங்க, நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன வாய்க்கால் இருக்குது. அங்கே வந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
கசின் வந்து இப்போ பொழுது போகலன்னு சொல்லி இப்படியே தூண்டி போட்டு மீன் பிடிச்சிருக்கான் பாருங்க. எவ்வளோ பெரிய மீன். நாங்கள் வந்து மீன் சாப்பிட மாட்டோம், அவங்க மாலை போட்டிருக்கிறதுனால. பக்கத்து வீட்டில் வந்து பிடிச்சி கொடுப்பாங்க. பாருங்க, நல்லா பெரிய மீனாக இருக்குது, நறுவ மீன்.
துப்பாய்.
ம் கலட்டிரு கலட்டிரு, ஓடிற போகுது. யார்கிட்ட கொடுப்ப?
ம் கங்கா வீட்டுக்கு.
அங்கேயா? சரி சரி.
ஆ, அங்கே எங்கே கொண்டு கொடுக்குறீங்க?
அங்கே எங்கே சித்திக்கே இதை சுத்தம் பண்ண தெரியாது, வேறு யார்கிட்டயாச்சும் கொடுத்துருங்க.
இங்கே யாருக்காவது யாரும் கேட்குறவங்கள்ட்ட கொடுத்துருவோம்.
ஆமாம், நல்லா முழுங்கிட்டு.
உள்ளார வீட்டு.
ஆமாம், ஆத்தாவும் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காடா.
ஆ கடிக்குது. நான் போட்டேனே அதான் வந்துது.
என்ன பண்ணுறது, பொழுது போகணும்ல.
ஆமாம்
அதுக்காக சும்மா பசங்களோட
பாருங்க, கரிசனோட எங்கள் அம்மாவும் வந்து தூண்டி போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
பசங்களோட அப்படியே உட்காந்துக்கிறது போகிறது தொடாமல் அப்படியே அவனை கோர்த்து கொடுப்பாங்க.
ம் ம்
அப்புறம் ஓடிடுவேன்.
இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்து மத்தியானத்துக்கு சமைக்கணும். இன்னும் நேரம் இருக்குங்கிறதுனால அம்மா வந்து தூண்டி போடுறாங்க. மதிய சாப்பாட்டுக்கு அம்மா வந்து உல வச்சுட்டாங்க. விறகடுப்புலேயே வந்து வச்சாச்சு. இது வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு ஒன்று ரெண்டாக உடச்சி விட்டு வச்சுருக்குறாங்க.
ஓ, அங்கே உட்காரியாடி நீ?
சாப்பாடு.
நிறைய ஊருக்கு போட்டுருக்காங்கல்ல.
ஆ?
நிறைய.
எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. மதியானம் வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு சாப்பிட்டுட்டோம். இதுதான் இன்றைக்கி நாங்கள் பார்த்த வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.